நண்பர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி real estate promoters உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். நண்பர்களே, நம்ம ஜீவநதி கம்பெனி ரொம்ப சிறப்பாக சூப்பராக அருமையாக செயல்படுது. அது மட்டும் இல்லாமல் அருமையான மேடம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் மேடமும் பிரதர் அன்னைக்கு நம்ம ஆஃபீஸ்க்கு வந்திருக்காங்க. நம்மகிட்ட மேடம் ஏற்கனவே ஒரு சைட் வாங்கியிருந்தாலும் கூட மறுபடியும் அவங்க ஜீவநதியில் ஒரு பிளாட் வாங்கினது எனக்கு வந்து அளவில்லாத சந்தோஷம், மிகவும் மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் மேடம் பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்த உடனே நம்ம சொத்தை மேடத்துக்கு பேர் கிரையம் பண்ணி கொடுத்துட்டோம். இன்னைக்கு பத்திரம் மூல பத்திரம் எல்லாம் இன்னைக்கு நம்ம அருமையான மேடத்துக்கு நம்ம கொடுக்குறோம். மேடம் ரொம்ப சந்தோஷம் மேடம். உங்கள் வாழ்க்கையில் செல்வமும் செல்வாக்கும் உயர, நீங்கள் இப்போ இருக்க பாய்க்கிலும் ஆயிரம் ஆயிரம் மடங்கு நீங்கள் வளர எங்கள் ஜீவநிதி கம்பெனி சார்பாக உங்களை மனசார வாழ்த்துறேன்.
Thank you thank you thank you.
கடவுள் உங்களை ரொம்ப ரொம்ப உங்களை ஆசீர்வதிப்பார். நண்பர்களே, மண்ணில் போடுற பணமோ பொண்ணுல போடுற பணமோ பல மடங்காக பெருகிட்டு தான் இருக்கும். உங்கள் பணம் பல மடங்காக பெருக ஜீவநிதிக்கு வாங்க என்று உங்களை ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
பேசலாம்.
சார்கிட்ட ஸ்டார்டிங்லேருந்து நாங்கள் ரைஸ் வாங்கிட்டு இருந்தோம். அதில் நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுங்க. அதையுமே அவர் வந்து மக்களுக்காக நல்ல தரமானதாக நல்லா செஞ்சிட்டு இருந்தாருங்க. அந்த அந்த அறிமுகத்தில் தான் இந்த land வாங்குகிற பழக்கம் வந்தது. ஸ்டார்டிங்கில் ஒரு land வாங்கினேங்க. அதில் வந்து ரொம்ப திருப்தியாக மக்களுக்காகவே கடவுளையும் மக்களையும் வார்த்தையில் நூற்றுக்கு ஒரு பல தடவை அவர் வந்து மக்களுக்காக கடவுளை முன்னிறுத்தி பேசுகிறது ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அவர் பார்த்தீங்கன்னாக்கா ம ஒரு land வாங்குறதுல அவருக்கு சுயநலமாக இல்லாமல் மக்கள் எந்த அளவுக்கு பயனடைகிறாங்க அப்படின்னு நினச்சி செய்கிறாரு. அந்த இந்த அந்த ஒரு திருப்தியில் நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு land வாங்கினோம். அதுக்கு அடுத்து ஒரு land இப்போ திரும்ப அவர் அவரோட முயற்சியில் முன்னேறிட்டு வராருன்றதை விட அவரோட நல்ல எண்ணத்தில் தான் முன்னேறிட்டு வராரு. எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தார். நாங்கள் இன்னொரு நிலம் வாங்குறதுக்கும் அவரோட பேச்சு, திறமை, செயல்பாடு எல்லாமே திருப்தியாக இருந்தது. அதே போல் எங்களுக்கு அவர் எந்த ஒரு சந்தர்ப்பத்துலேயும் லேட் பண்ணாமல் உடன் உடனுக்குடனே கிரயத்தை பண்ணி கொடுத்து எங்களுக்கு நல்ல விதத்தில் முடிச்சு கொடுத்தாரு. மேலும் மேலும் அவர்கிட்ட land வாங்கணும்னு தான் எங்களுக்கு தோணுதே தவிர அவரோட நல்ல எண்ணமும் அவரோட முயற்சியும் ரொம்ப முன்னுக்கு வந்துட்டு இருப்பார். இனிமேலும் அவர் நம்மளையும் வாழ வைக்கிறாரு, அவரும் வாழ்ந்துட்டு இருக்கிறாருங்க. அவர் செய்கிற செயல்பாடு அந்த கடவுளையும் மக்களையும் முன்னிறுத்தி செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதனால் அவர் வந்து செய்கிறது வந்து நம்மளுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. இன்னுமே எங்களுக்கு திரும்ப நிலம் வாங்கணுன்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வருதே தவிர, அதே போல் மக்களாகிய நீங்களும் இவரை நம்பி தாராளமாக தைரியமாக எத்தனை தடவை வேணாலும் நிலம் வாங்கலாம். அந்த அளவுக்கு அவர் நல்லபடியாக நம்மளுக்கு செஞ்சு கொடுக்குறாருங்க. அவரோட நல்ல எண்ணமும் நம்மளோட முயற்சியும் நம்ம முன்னுக்கு வரதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குதுங்க. எல்லாரும் இதில் வந்து சேர்ந்து பயனடையணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சூப்பர் மேடம், சூப்பர். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். Thank you, நன்றி, நன்றி.
வணக்கங்க. நாங்கள் வந்துட்டு காரமடையிலேருந்து பேசுகிறோங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் ஊராட்சி காரமடையிலேருந்து பேசுகிறேங்க. எங்களோடய ஒய்ஃப் வந்து இந்த ஊரில் இருக்காங்க. அவங்க மூலிமா நிலம் வாங்கிறதுக்கு நாங்கள் வந்திருந்தோம். பார்த்தோம், நல்லா பிடிச்சிருந்தது.
அதனால் வந்துட்டு சரின்ட்டு அண்ணாச்சிக்கிட்ட கேட்டிருந்தேன், வாங்க நான் பண்ணித்தரேன் அப்படின்னாரு. நல்லா சிறப்பாகவும் பண்ணி கொடுத்தாரு. வாங்கி நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்த பத்து நாளில் வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்தாரு. பத்திரமும் வாங்கிட்டோம். எல்லா இதுவும் வந்து ப மூல பத்திரத்துலேருந்து பாண்டுலேருந்து எல்லாம் அனைத்தையும் எங்கள்கிட்ட கொடுத்தாரு. அண்ணாச்சிக்கு ரொம்ப நன்றி.
நன்றி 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 அண்ணாச்சி.
ஆ எல்லாமே டிடிசிபி அப்ரூவ்டால் எல்லாமே நிலமெல்லாம் எல்லாமே பார்த்தோம். எல்லாமே சைட் எல்லாமே நல்லா இருந்துச்சு, பிடிச்சிருந்தது. அதனால் நம்ம அண்ணாச்சிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறோம். அதனால்.
Thank you thank you thank you. நண்பர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். நம்ம ஜீவநிதி ஒரு சிறப்பான நதி, ஒரு சூப்பரான நதி. அது மட்டும் இல்லை, நம்ம ஜீவநிதியில் யாரெல்லாம் பிளாட் வாங்கியிருக்காங்களோ அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்துட்டே இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே, மண்ணில் போடுற பணமோ பொண்ணுல போடுற பணமோ பல மடங்காக பெருகிட்டு இருக்கோம். தமிழ்நாட்டில் பல பகுதியில் நம்மளுடைய பிளாட் வாங்குறாங்க. மதுரை, திண்டுக்கல், திருச்சி, சென்னை, கோயம்புத்தூர்லேருந்துலாம் வாங்கிக்கிறாங்க. அருமையான பிரதரையும் அருமையான ஐயாவும் பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க காரமடையிலேருந்து வந்திருக்காங்க. நம்ம இடத்த பார்த்தாங்க, இடம் பிடிச்சிருச்சு, பணம் கொடுத்தாங்க, உடனே கரையம் பண்ணி கொடுத்துட்டோம். இன்னைக்கு பத்திரம் மற்ற மூணு பத்திரம்லாம் உங்களுக்கு கொடுக்குறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, வயசுல ஒரு பெரியவங்க அவங்க நம்மளை வாழ்த்துறாங்க. ஆமா, அது அது நினைச்சு ரொம்ப பெருமைப்படுறேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இவங்க வந்து டோக்கன் போட்டால் பத்தே நாளில் கரையம் பண்ணிட்டாங்க. அதனால வந்து இவங்களை எங்கள் ஜீவநிதி சார்பாக உங்களை மனசார வாழ்த்துறோம். உங்கள் வாழ்க்கையில செல்வம் செல்வாக்கு உயர, நீங்க இப்போ இருக்கிற பாரிக்குள்ள பல மடங்கு உங்க வாழ்க்கையில சந்தோஷம் சமாதானம் பெருக உங்களை எங்கள் ஜீவநிதி சார்பாக மனசார வாழ்த்துறோம் sir. Thank you sir, thank you thank you thank you.
Thank you. நன்றி.
நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சி செல்வம் பெருக ஜீவநதிக்கு வாங்க என்று உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.